அன்பான இனிய உறவுகளே, வேலை தேடி விஜய் ஒவ்வொரு இடமா ஏறி இறங்குறாங்க. எல்லா இடத்துலையுமே இல்லை பாஸ், நீங்களே ஒரு ஓனர் இருந்திருக்கீங்க, அதனால சாரி சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே நொந்து போகிறாருங்க. ச்சே, என்னப்பா ஒரு தனி மனிதனுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது இவ்வளோ குதிரை கொம்பா இருக்கே அப்படின்னு புலம்பிக்கிட்டே போகிறாங்க. ஆமாப்பா, குதிரை கொம்பு கூட ஈஸியாக கிடச்சிரும், வேலைங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படிங்கிறாங்க. அப்பா வெயில் அப்படியே சுட்டி பொசுக்குதே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி தவிக்கிறாரு. ஒவ்வொரு இடமா ஏறி இறங்குறாங்க, கிடைக்கல. அடுத்த நாளைக்கும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. பார்க்குறாங்க, விஜயை பார்த்தோன்னே காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் பாஸ் இப்படிலாம் அலையிறீங்க, விடுங்க பாஸ், வேணாம் பாஸ் அப்படிங்கிறாங்க. என்னது வேணாமா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ சும்மா இருமா, போ போ அப்படிங்கிறாங்க. ஏன் பாஸ் அதெல்லாம் முடியாது, என்னால் சும்மா இருக்க முடியாதுமா, என்ன என்னை பற்றி உனக்கு தெரியாதா என்ன? ஆமாம் ஆமாம், இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காவேரி தான் என் உலகம், காவேரி தான் எல்லாம்னு சொல்லிட்டு வேலை வெட்டியெல்லாம் மறந்துட்டீங்க, இருந்த ஆள் மறந்துட்டீங்களோ அப்படிங்கிறாங்க. ஏய், நான் இங்கே உன் கூட வந்து இருந்தாலும் அடுத்த நிமிஷமே வேலையை பற்றி தாண்டி இங்கேருந்து அங்கே வந்து நான் எல்லா தகவலும் கொடுத்துக்கிட்டு தாண்டி இருந்தேன், வேலை பார்த்துக்கிட்டு தாண்டி இருந்தேன், லேப்டாப்பில் வச்சு எல்லாத்தையும் முடிக்கிறேன்டி அப்படிங்கிறாங்க. சரிங்க பாஸ் விடுங்க, அதனால என்ன ஃப்ரீயாக விடுங்க பாஸ், அதான் நான் இருக்கேன்ல அப்படிங்கிறாங்க. மாமாவை கவனிச்சுக்க, நான் இருக்கேன்ல, நானே ஒரு பிஸ்னஸ் உமன் தான், நீங்கள் என்ன பாஸ் உங்கள் பொண்டாட்டியை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்ன கையோட, மேடம் நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேனே, உங்கள் அப்பள பிஸ்னஸை கவனிச்சுக்கோங்க கவனிச்சுக்கன்ட்டு, அப்புறம் என்ன என் வேலையை நீங்கள் என்கிட்ட வந்து நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுது காலு, அப்படியே பேண்ட்டை கழட்டிட்டு என்ன இது கால் வீங்கிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காலை பார்க்குறாரு. அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது. காவேரி வராங்க, என்னாச்சு பாஸ் என்னாச்சு அப்படின்ட்டு பார்க்குறாங்க. இல்லை தெரில காவேரி, காலெல்லாம் வலிக்குது அப்படின்ட்டு காலை பார்க்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன இவ்வளோ வீங்கிருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை நிறைய இடங்களுக்கு கம்பெனிக்கு ஏறி இறங்குனேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது அப்படிங்கிறாரு. என்ன பாஸ் ஆட்டோவில் போக வேண்டாமா, என்ன நீங்கள் எதுக்கு இப்படி நடந்து நடந்து போகணும்? ஐயோ சும்மா கொஞ்சம் தூரம் தான் நடக்கிற தூரம்னு அடுத்த கம்பெனி இருந்துச்சு, அதனால போனேன் காவேரி, இதில் என்ன இருக்குது, நான் மட்டுமா நடந்து போகிறேன், அங்கே எவ்வளோ பேர் நடந்து போகிறாங்க தெரியுமா அப்படின்னு சொன்ன கையோட, எல்லாரும் எவ்வளோ பேர் நடந்து போகட்டும், ஏன் மாமா ஏன் நடந்து போகணும், ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
ஐயோ.
ஏய் காவேரி எதுக்கு, என்னம்மா அப்படிலாம் பண்ணக்கூடாது, உலகத்தில் 1000 பேர் நடந்து போகிறாங்க, நான் மட்டும் நடக்கிறது பெரிய விஷயம் இல்லை, இருக்கட்டும் மாமா, 1000 பேரும் காவேரி புருஷன் இல்லை தெரியுமா, நீங்கள் தான் என் புருஷன், காவேரியோட புருஷன், காவேரியோட புருஷன் காலர் தூக்கி விட்டு பட்டனை அவுத்துட்டு கெத்தா மாசா அப்படி வரணும் தெரியுமா அப்படிங்கிற அப்படியே ரசிக்கிறாரு. அப்புறம் எப்படி இப்படி அப்படியா, ஆமாம் ஏன் அப்படி இப்படி இருந்தா என்ன அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சாலும் திட்டுவாங்க தான் தெரியுமா, அம்மாவே அப்படி இருக்கல, எனக்கு கொஞ்சம் கூட கோவம் வராதாடா, என்னடா நீ இப்படிலாம் நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கல அப்படியே சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கிறாங்க. அம்மா ஏய் பக்கி அப்படிங்கிறாரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூஸை போட்டுக்கிட்டு சாரதா வர்றாங்க. ஏய் என்னடி அப்படியே காதில் வாங்கிடுறாங்க, அடிக்கிறதையும் திட்டுறதையும். என்னடி இப்படி திட்டுற, புள்ளைய இப்படி அடிக்கிற, நல்லா கேட்டுக்கோங்க அத்தை, உங்க பொண்ணு என்னை போட்டு டார்ச்சர் பண்றா, அடிக்கிறா, கொடுமைப்படுத்துறா அத்தை அப்படிங்கல.
அடப்பாவி, நான் கொடுமைப்படுத்தினடா, உனக்காத்தடா இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, பாருங்க அத்தை, ஏதாவது ஒன்று என்னை செய்யாத செய்யாதன்னு சொல்கிறா, நீங்களே கேளுங்க அத்தை. ஏய் மாப்பிள்ளை எது வேணா செஞ்சுட்டு போறாரு விடுடி. அம்மா அவர் என்ன செய்கிறாருங்கிற உனக்கு தெரியலம்மா, இங்கே பாரு, அவர் எது பண்ணாலும் எனக்கு கரெக்டு தான், நீ தான் தப்பு அப்படின்னு சொன்னோடனே விஜய் ம் ம் அப்படின்னு சிரிக்கிறாங்க. பார்க்குறாங்க, அட பாவி, என் கையை வச்சு என்ன குத்த வைக்க பார்க்குறியா? அம்மா நான் சொல்கிறத முழுசாக கேளு. அதெல்லாம் கேட்க முடியாதுடி. இந்தாங்க தம்பி, நீங்கள் குடிங்க தம்பி, வெயிலில் அலைஞ்சிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் தம்பி வேலைக்கெல்லாம் போனீங்களே, ஏதாவது கிடச்சிச்சா? கிடைக்கலனா விட்டுருங்க. கிடைக்கல அத்தை. எத்தனை கம்பெனி ஏறி இறங்குனீங்க? ஒரு 6 கம்பெனி அத்தை. 6 தானே, எப்படியும் ஒரு நாளைக்கு 10 12வது ஏறி இறங்கணும், அப்புறம் தான் நமக்கு வேலை கிடைக்கும். ஓகே அத்தை அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா 6 கம்பெனி ஏறி இறங்கியிருக்காருமா, அவருக்கு கால் வலிக்காதா அப்படின்னு சொல்ல, ஏ என்னடி நினச்சிட்டு இருக்க, அவர் யாரு, அவரை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்க, அவர் சிங்கக்குட்டி, அதெல்லாம் 60 கம்பெனி கூட ஏறி இறங்குவார், ஆளை பாரு ஆளை அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போறாரா? ஆமாம் சொல்லிட்டு தான் போகுது என் தம்பி. அட பாவிகளா, எப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சிங்க? ஏண்டா டேய்? சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அம்மா நீ கிளம்புமா, நாங்கள் ஜூஸை குடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு வர்றோம். சரி தம்பி சீக்கிரம் சாப்பிடுவாங்க, நான் சமைச்சு வைக்கிறேன், தெம்பாக இருக்கும் உங்களுக்கு, நல்ல தெம்பானதை சத்தானதாக போட்டு வைக்கிறேன் அப்படின்னு சமைச்சு வைக்கிறேன்ட்டு போயிடுறாங்க. அப்படியே முறைக்கிறாங்க. ஆஹா முறைக்கிறாளே, நேத்திக்கு இடது கையை வலி, இன்னைக்கு வலது கையில் கடிக்க போகிறாளா அப்படிங்கிற அவர் நினைக்கிறாரு. கரெக்டாக சுற்றி வருது, ஐயோயோ சுற்றி வருதே ஆர்வக்கோளாறு, அப்போ சுற்றி வந்தால் சோத்தாங்கை பக்கம் வர்றாளே, ரைட்டு ஹேண்டு போச்சா அப்படின்ட்டு பார்க்குறாங்க. மேடம் என்ன மேடம் எனக்கு சோத்தாங்கை அரிக்குது, நான் கொஞ்சம் சொரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படியே பின்பக்கம் இழுத்துக்கிட்டே போறாரு. அப்படியே சொரிஞ்சுக்கிட்டே மவனே அப்படியே கையை அப்படியே சுற்றி சுற்றி வராங்களா, இவர் கையை மறைச்சு மறைச்சு பார்க்குறாங்களா. ஏ கையில் கடிச்சிடாதடி, இடது கையே வலிக்குதுடி, வலது கை எழுதாத வேலை கிடைச்சா எழுதுகிற வேலை கிடைச்சுன்னா எழுதணும், அதனால ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு காவேரி சுற்றி சுற்றி வர விஜய் அப்படியே சுற்றி சுற்றி போயிட்டே இருக்காரு. காவேரிக்கு அப்படியே வாயில படாத அளவுக்கு, அதெல்லாம் முடியாதுடா மவனே, என்னை எப்படி போட்டு கொடுக்குற, என்கிட்ட சொல்லாமல் போனது வேற, அதுவே ஒரு தப்பு, இதில் என் அம்மா கிட்டலாம் நீ எல்லாம் சொல்லிட்டு போவேன், கடைசியில் நான் விடுவேனாடா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் ப்ளீஸ்மா, சரிப்பா பாவம் போனா போயிட்டு போகுது, நான் கடிக்கலை அப்படிங்கிறாங்களா. அப்பாடா உன் வலது கையே தப்பிச்சிச்சு, நான் கடிக்க மாட்டேன் அப்படிங்கல. ரொம்ப சந்தோஷம் மேடம் அப்படிங்கல டக்குன்னு உட்காடுறாங்களா. ஏய் காவேரி, இதுக்கான நீ மன்னிப்பு கேட்க வேணாம், நீ எந்திரிமா எந்திரி அப்படிங்கிறாங்க. யாரா மன்னிப்பு கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இடுப்புல கடிக்கிறாங்க. ஆ அப்படின்னு கத்துறாரு. மவனே இரு அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பை கடிக்க, அம்மா காவேரி விடு விடு அப்படின்னு துள்ளி துள்ளி குதிக்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கடிக்கிற வாயையும் அப்படியே அப்படியே அவங்க தலையோட சேர்த்து வயிற்றோட இருக்க அமுக்கிடுறாரு. இரு இப்போ என்ன பண்ணுவ அப்படின்ட்டு அமுக்கணும்னு காவேரியால் மூச்சு விட முடியலையா, ம் சொல்லிட்டு அப்படியே எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கப்புறம் விஜயும் உட்காந்துறாரு. ஓய் ஆர்வக்கோளாறு, நீ இப்படி கடிப்பேன்னு எனக்கு தெரியும்டி, அதனால தான் பொய் சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் நான் கடிச்சதுக்கப்புறம் தானே உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறீங்க, ஆமாம், ஆனாலும் வச்சு அமுக்கணும்ல, பயந்தீங்கல்ல, பாவம் போனா போயிட்டு போகுதுன்னு விட்டேன், இல்லைன்னா இன்னும் 1 கிலோ சதையை எடுத்திருப்பேன் தெரியுமா, அடிப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி ஒதுங்குறாங்க. ஆனால் அப்படி பின்னாடி ஒதுங்கையில காவேரி இறுக்கி பிடிச்சிருக்காங்களா விஜய, அதனால என்ன பண்றாங்க, விஜய் மேலே காவேரி பொதுக்கடின்னு துவக்கடின்னு விழுந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்தானே அவ்வளோ ஒரு சந்தோஷம் தாங்க முடியலை காவேரிக்கும் விஜய்க்கும். ஏண்டி இப்படிலாம் கடிச்சு வைக்கிற, மாமா இடுப்பு பாருடி வலிக்குதுடி அப்படின்னு சொல்லிலே, அப்படியா அப்படின்னு கையை அப்படியே அவங்க வயிற்று மேலே வச்சுட்டு மெல்ல மெல்ல காவேரி ஊண்டி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு சட்டையை அப்படியே தூக்குறாங்களா, தூக்கணும், ஏ கூச்சம் வருது கூச்சம் வருதுடி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கூச்சப்படக்கூடாது, காவேரி இருக்குல்ல கூச்சப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை தூக்கிட்டு பார்க்குறாங்க. கொஞ்சம் அப்படியே பல்லு பட்டிருக்குங்க. ஐயோ மாமா சாரிடா மாமா சாரிடா ப்ளீஸ்டா கொஞ்சம் அச்சு விழுந்துருச்சுடா அப்படிங்கிறாங்க. யா பாவி கடிச்சிட்டாலே கடிச்சிட்டாலே அத்தை அப்படிங்கிறாங்க. டக்குன்னு வாயை பொத்துறாங்க. இப்போ எதுக்குடா அத்தையை கூப்பிட்ற அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் உன் பிள்ளை என்னை கடிச்சு வச்சிருச்சுன்னு சொல்லணும்ல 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 அப்படின்னு கத்துறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொத்துறாங்க. நானே உன் வயிற்றுல கடிச்சிட்டேன்னு ஃபீலிங்கில் இருக்கேன், ப்ளீஸ் மாமா என்னை கொஞ்சம் ஒரு உணர விடு அப்படிங்கிறாங்க. இப்போ என்னடி பண்ண போகிற? இருங்க மாமா அந்த வலிச்ச இடத்துக்கு மருந்து தடவணும் அப்படிங்கிறாங்க. மருந்தா எங்கடி இருக்குது அப்படிங்கிறாங்க. இருந்த இடத்துலேருந்தே மருந்து தடவுவேன் மாமா. அப்படியா, எப்படி, எந்த மருந்து? உதட்டொத்தடம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல குனிகிறாங்க. குனிஞ்சு அப்படியே அவங்க கடிச்ச இடத்துல அவங்களே முத்தத்தை கொடுக்குறாங்க. இவர் விஜய்க்கு தாங்க முடியல சந்தோஷம், அப்படியே வானத்துல பறக்குறாருங்க. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா என்ன பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு பயங்கரமாக எல்லாத்தையும் வத்தி வைக்கிறாங்க. இந்த காவேரி இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படியா ஒரு பொண்ணுங்க புருஷங்களை படுத்தி எடுத்து வைக்கிறது, நான்லாம் என் புருஷன் இப்படி பார்த்தாலே போதும் பஸ்பம் ஆயிடுவேன், அப்படி பயந்து நடுங்குவேன், இவளுக்கு என்ன புருஷங்களை போட்டு தூக்கி போட்டு துவைச்சு எடுக்கிறாளுகளே அப்படின்னு சொன்ன கையோட குமரன் பார்க்குறாங்க. என்னத்த சொல்கிறீங்க? ஆமாப்பா, இங்கே காவேரி பாரு விஜய் தம்பியை திட்டிக்கிட்டே இருக்கிறா, பாவம் அந்த தம்பி என்கிட்ட கம்ப்ளைண்ட்டாக அழுதுகிட்டே சொன்னுச்சு தெரியுமா அப்படின்னு சாரதா சொன்னோடனே பார்க்குறாங்க. பரவாயில்லத்த, கங்கா எவ்வளோ தேவலை, காவேரியே அப்படிதான் திட்டுறாளாம், நானும் ஏன்ட்டையும் விஜய் தம்பி சொன்னுச்சு அப்படிங்கல. ஆமாம் யார் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாளே, இப்போ கூட அவ்வளோ திட்டிக்கிட்டு இருக்கா, அவரு பாவம். அப்படியா, இதோ நான் அவளை போய் பேசி என்னன்னு கேட்டுட்டு வர்றேன், போங்க தம்பி நறுக்கு நாலு திட்டு திட்டிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அவர் குமரன் இலவச காட்சி பார்க்க போறாரு, காதல் காட்சி. வேக வேகமாக வந்துட்டு இருக்காரு. ஏ காவேரி காவேரி அப்படிங்கிற கங்கா என்ன பண்றாங்க, அதெல்லாம் விடுங்க, அவங்களுக்குள்ள குடும்ப சமாச்சாரம், அதெல்லாம் ஏன் போய் பார்க்குறீங்க, நீ சும்மா இருக்கங்கா, அவ என்ன இது, ஆம்பளைன்னு நான் அடங்கி போயிட்டே இருக்கணுமா, அன்புக்கு தான் அடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவையும் ஒரு டீஸ் பண்ணிட்டு போறாரு. என்ன மாதிரி பேசிட்டு போறாரு, இது கொடுக்குற குடுப்பு காவேரி கொடுக்குற மாதிரி தெரியலையே, நமக்கு கொடுக்குற மாதிரில இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. வேக வேகமா போறாரு. போயிட்டு காவேரி காவேரின்ட்டு போனா இவங்க அழகா தன்னை மறந்து முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்களா. இவர் வெளியில பாக்குறாங்க, காணோம். அப்புறமா ரூமுக்கு போறாரு. போய் பாக்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கண்ணை பொத்துறாரு, கண்ணை விரிச்சு பார்க்குறாரு. இவங்க அழகாக முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன இது, அத்தை வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, இங்கே விஜய் சொக்கி போய் கிடக்குறாரு, இவங்க முத்தத்தை கொடுத்துட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை பொத்திக்கிறாரு. கண்ணை பொத்தின குமரன் என்ன பண்றாங்க, அப்படியே கடவுளே கடவுளே கடவுளேன்னு வெளியில வராங்க. ச்சே பாவம் ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. இந்த அத்தை பேச்சை கேட்டு வந்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்படி கதவை சாத்தக்கூடாதா அப்படின்ட்டு பிரதர் காவேரி அப்படிங்கல ஐயோ அப்படின்ட்டு வேகமாக அப்படி எந்திரி எந்திரி அப்படின்னு எழுப்பி விடுறாங்க. கொஞ்சம் கதவை சாத்திட்டு பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மாமா போ மாமா அப்படின்னு அவங்க மேல மறுபடியும் விழுகிறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு என்னப்பா என்னாச்சு குமரா அப்படிங்கிறாங்க. இவர் கடவுளே கடவுளேன்ட்டு போறாங்களா. கங்கா பார்க்குறாங்க, சொன்னனா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா, தேவையா அவங்க கொடுத்த குடுப்புல நீங்கள் கடவுளை தேடுற மாதிரி ஆயிடுச்சா? ஆமாம் காவேரி, ஆமாம் கங்கா, காவேரி எங்கே கொடுத்த குடுப்புல நான் கடவுளை தான் தேடிட்டு வந்தேன், கடவுளே கடவுளே அப்படின்னு உள்ளார போறாரு. கங்கா நீ தான் இருக்கியே, ஐயோ என்னம்மா காதல் ரசம் போயிட்டுருக்கே, டே விஜய் நீ கொடுத்து வச்ச வேண்டாம் மகராசன்டா நீ, காவேரி நீ வேற லெவலில் கலக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வானத்தை பார்த்துட்டு இருக்காங்க. சாரதா பார்க்குறாங்க, என்ன நடந்துச்சு, திட்டத்தானே போகணும்னு போனாரு, இப்போ அவர் பாட்டுக்கு கோவமா வராரு, அதுவும் என்னமோ மாதிரி கடவுளே கடவுளேன்ட்டு போறாரே அப்படின்னு சொல்ல கங்கா வந்துட்டு நீ போம்மா, ஏம்மா ரூம்குள்ள அனுப்புற, பாவம் ஏதோ திட்டி விட்டாங்க போல இருக்கு, என் புருஷனும் கோச்சிட்டு என்னமோ மாதிரி வராரு, நான் போய் என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு ரூம்குள்ளே போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.